ஹாய் நண்பா, இன்ப அதிர்ச்சி கொடுத்த கேபிஒய் பாலாவின் காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட ஐந்தாவது நாள் வசூல். அதாவது காந்தி கண்ணாடி திரைப்படம் 5 நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டேட்டா வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காந்தி கண்ணாடி திரைப்படத்திற்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டு இருக்குது. இருந்தாலும் தியேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே குற்றம் சாட்டியிருந்தாங்க. ஸோ நீங்கள் படம் பார்த்துட்டீங்களா இல்லை அப்படின்றதையும், படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு அப்படின்றதையும், 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, காந்தி கண்ணாடி திரைப்படம் முதல் நாளில் 35 லட்சமும், இரண்டாவது நாளில் 45 லட்சமும், மூன்றாவது நாளில் 65 லட்சமும், நான்காவது நாளில் 31 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஐந்தாவது நாளும் வந்து பார்த்தீங்கன்னா 31 லட்சம் வரையும் காந்தி கண்ணாடி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஒட்டுமொத்தமாக 5 நாள் முடிவில் 2 கோடியே 7 லட்சம் வரையும் காந்தி கண்ணாடி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இந்த ஒரு திரைப்படத்தோட பட்ஜெட் 3 கோடி என சொல்லப்படுகிறது. ஸோ தற்போது வரைக்கும் 5 நாள் முடிவில் 2 கோடியே 7 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இந்த ஒரு திரைப்படத்திற்கு கண்டிப்பாக நிறைய ஷோ கொடுத்திருந்தா நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்லிட்டு வராங்க. தியேட்டர் கிடைக்காத காரணத்தினால தான் கொஞ்சம் கம்மியான வசூல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. கண்டிப்பாக இனி வரும் நாட்களில் நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. உங்களுக்கு கேபிஒய் பாலாவை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம ரெட் கார்டை கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இந்த ஒரு திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.